யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடி விட கூர்மையானது. யாரிடத்தில் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியான யாருக்கும் தந்து விடுவதில்லை. மற்றவர்கள் தவறை கவனித்து கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். பணம் இருந்தால் நீங்கள் உயர்ந்தவன், குணம் இருந்தால் குப்பை. நீங்கள் நடித்தால் நீங்கள் நல்லவன், உண்மையை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கு அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசளிக்க விரும்புகிறான். நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பது போல் சில உறவுகளையும் தூரத்திலிருந்து ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் வழிகள் இல்லாமல் இருக்கலாம். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாத்பா வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியை மட்டும் உங்கள் ஆயுதமாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வரும் காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படுங்கள். இதுவும் கடந்து போகும் அல்லது இதுவும் பழகி போகும். நிலையொன்று ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. யாரும் உங்களை கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகள் பார்ப்பதில்லை. ஆனால் எல்லாரும் உங்கள் தவறை மட்டும் பார்ப்பார்கள். மனிதன் வாழை மரம் ஒன்று தான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள். தேவை முடிந்தவனை வெட்டி வீசி விடுவார்கள்.